ஹலோ விவாஸ், பலருக்கும் தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற கேள்விக்கான ஒரு பதிலை தான் நம்ம பார்க்க போறோங்க. அதாவது வளைகுடா இஸ்லாமிய நாடுகளில் இந்து கோவில்கள் ஏன் அதிகமாக கட்டப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோங்க. இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மர்மமான காரணம் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆகஸ்ட் 2025ஆம் ஆண்டு தனது பரபரப்பான வேலைகளுக்கு மத்தியில இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அபுதாபியில் உள்ள ஷேக் சயீத் மசூதிக்கு சென்றிருந்தார். அதற்கு அடுத்த நாள் துபாயில் அவர் உரையாற்றுவதற்காக திட்டமிடப்பட்டு இருந்ததுங்க. 2007ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த பெரிய மசூதி அபுதாபியில முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்கள்ல ஒன்றாகவே கருதப்பட்டது. அந்த மசூதியை பார்த்துவிட்டு வந்தபோது மோடி அவர்களை ஐக்கிய அரபு அமீரகத்தின் மூத்த அதிகாரிகள் இருவருடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். அதற்கு பின் அங்கு திருவிழா கூட்டம் போல கூடி மோடி மோடி என முழக்கமிட்டு கொண்டு இருந்த மக்களை பார்த்து கையசைத்தார் அவர். இதை பார்த்து கொண்டு இருந்த போதே இந்திய செய்தி நிறுவனத்தை சேர்ந்த தொகுப்பாளர் ஒருவர் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஒருவருக்கு போன்ல அழைப்பு விடுத்திருக்காரு. நேரலையில இருந்த அவர் மசூதியில புர்கா அணிந்து உள்ள பெண்கள் மோடி மோடி என்று முழக்கமிட்டு கொண்டு இருக்கிறார்கள், இதை நீங்க எப்படி பார்க்கிறீர்கள் என்று அங்கு இருந்தவங்க கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு அந்த மசூதியில் நின்று கொண்டு இருந்த இந்திய வம்சாவளியினர் முழக்கங்களை எழுப்பியது உண்மைதான். அதுல சில புர்கா அணிந்து இருந்த பெண்களும் இருந்தார்கள். ஆனால் மசூதிக்குள்ள நுழையக்கூடிய எந்த மதத்தை சேர்ந்த பெண்களாக இருந்தாலுமே புர்கா அணிய வேண்டும் என்பதையும் இங்கு பார்க்க வேண்டுங்க. எனவேதான் அங்கு மசூதி முன் நின்று மோடி மோடி என்று கோஷமிட்ட அனைத்து பெண்களும் இஸ்லாமியர்கள் என்று கூறிவிட முடியாது. கடந்த 10 வருடங்கள்ல மோடி அவர்கள் ஒவ்வொரு முறை ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு வரும்போதுமே அது பெரிய ஒரு நிகழ்வாகவே நடத்தப்பட்டு உள்ளது. 2015 துபாய் கிரிக்கெட் மைதானத்தில் நடத்தப்பட்ட திறந்தவெளி பொதுக்கூட்டமானது 2018 நடந்த உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் அவரின் உரை மற்றும் சமீபத்தில் நடந்த COP28 மாநாட்டில் அவரது உரை என அனைத்துமே மக்களுடைய கவனத்தை பார்த்தீங்கன்னா ஈர்த்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி அவரது தொடர் சுற்றுப்பயணத்தை ஒட்டி உருவாகக்கூடிய உணர்ச்சி பெருக்கு உண்மைக்கும் கருத்துக்கும் இடையிலான கோட்டையானது மங்கலாக்கி விடுகிறது. இதனால பல நேரங்களில் பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் நிபுணர்களே கருத்துக்கள் மற்றும் உண்மைகளை வேறுபடுத்தி பார்க்க தவறிவிடுகிறார்கள். தற்போது மீண்டும் பிப்ரவரி 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் நரேந்திர மோடி அவர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொண்டு இருந்தார். 2015 இருந்து இது அவருக்கு 7வது பயணமாக அமைஞ்சிருக்குங்க. கடந்த 8 மாதங்கள்ல மட்டும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு கிட்டத்தட்ட 3 முறை வந்து இருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். மேலும் தற்போதைய பயணத்துல அபுதாபியில் நடத்தப்பட்ட அஹ்லான் மோடி என்ற கூட்டத்தில் பொதுமக்களிடம் உரையாற்றியுள்ளார் மோடி அவர்கள். இங்கு வாழக்கூடிய இந்திய சமூகத்தினர் இதை பெரிய நிகழ்வாகவே பார்க்கப்பட்டு வராங்க. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள சுமார் 60,000 பேர் பதிவு செய்ததாக அதன் ஒருங்கிணைப்பு குழுவினர் பார்த்தீங்கன்னா தெரிவித்து இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் இந்த ஒரு பயணத்தின் முக்கிய நிகழ்வாக அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள சுவாமி நாராயணன் கோவிலானது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கைகளால் திறந்து வைக்கப்பட்டதுங்க. அதாவது இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பாப் சுவாமி நாராயணன் சன்ஸ்தாவால் கட்டப்பட்டு உள்ளது. இதன் கட்டுமான பணியானது 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த கோவிலில் 5 உச்சி கோபுரங்களானது அமைக்கப்பட்டு பிரம்மாண்டமாக நமக்கு காட்சியளிக்குதுங்க. அதாவது பாப் சுவாமி நாராயணன் சன்ஸ்தா அமைப்பின் தலைவர் மகத் சுவாமி மகாராஜ் தலைமையில் கோவிலுடைய திறப்பு விழாவானது நடைபெற்று இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போது அபுதாபியில் திறக்கப்பட்டு உள்ள இந்த கோவிலே அரபு உலகின் முதல் இந்து கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இந்து கோவில் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு முன்னாலுமே அரபு நாடுகளில் இந்து கோவில்கள் இருந்து உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐக்கிய அரபு அமீரகத்தை தவிர ஓமன் மற்றும் பஹ்ரைனிலும் இந்து கோவில்கள் இருக்கு. பஹ்ரைன் தலைநகர் பனாமாவில் உள்ள ஸ்ரீநாத்ஜி கோவிலானது ஒரு நூற்றாண்டு பழமையான கோவிலாகுங்க. இது இந்திய பிரிவினைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே தட்டாவை சேர்ந்த சிந்தி சமூகத்தால் கட்டப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது திருவிழா மற்றும் சிறப்பு நாட்களில் சவுதி அரேபியாவில் வாழக்கூடிய இந்துக்கள் இந்த கோவில்களுக்கு வந்து வழிபடுவதும் உண்டுங்க. ஓமன் தலைநகர் மஸ்கட்டிலும் 2 இந்து கோவில்கள் இருக்கு. பழைய மஸ்கட்டுடைய முத்ரா பகுதியில் மோதீஸ்வரர் கோவிலானது அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 125 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மத்திய கிழக்கில் அமைந்து உள்ள பழமையான இந்து கோவில்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இதே மஸ்கட்டில் உள்ள ரூபி பகுதியில் கிருஷ்ணர் விஷ்ணு கோவிலானது அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஆண்டுனா கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக சொல்றாங்க. இந்த கோவிலானது ஓமனில் குடியேறிய குஜராத் சமூக மக்களின் நட்பிற்கு அடையாளமாக ஓமன் சுல்தானால் கட்டப்பட்டதுங்க. துபாயில் உள்ள இந்தியாவைச் சேர்ந்தவர்களில் சிந்திக்கள், மராத்திகள், குஜராத்திகள், பஞ்சாபியர்கள் மற்றும் தென்னிந்தியர்கள் என பலருமே இருக்காங்க. அவர்களுக்கு என பல்வேறு வழிபாட்டு ஸ்தலங்களும் இங்கு அமைஞ்சிருக்குங்க. தீபாவளி நேரத்தில் துபாய் மட்டும் கிடையாது, அதனை சுற்றி உள்ள நகரங்கள் மற்றும் வளைகுடாவுடைய பல்வேறு பகுதிகளிலையும் இந்தியாவை போலவே இரவில் வானம் வெளிச்சத்தால் பார்த்தீங்கன்னா நிரம்பி இருக்கும். பார்ப்பதற்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரகாசமாக இருக்குங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வளைகுடா நாடுகளில் உள்ள இந்தியர்களின் வெற்றி கதைகள் ஒரு சமூகம் தொடர்ச்சியான கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் முன்னேறும் போது அதற்கு ஏற்ற நிலையை எவ்வாறு அடைய முடியும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்தியாவின் முன்னாள் தூதர் சொல்வது போல இந்தியர்கள் தங்களது கடின உழைப்பின் காரணமாக உலக நாடுகள் பலவற்றாலுமே விரும்பப்படும் பணியாளர்களாகவே தற்போது மாறிவிட்டாங்க. இருப்பினுமே தீவிரமான தேசியவாதத்தை முன்னிறுத்துவதன் மூலமாக இந்த அடையாளத்தை கெடுக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக நுபுர் சர்மாவின் வழக்கு ஒரு சான்றாகவும் இருக்கு. அரபு மொழியில இந்துக்கள் மட்டுமல்லாது அனைத்து இந்தியர்களையுமே இந்துக்கள் என்றே அழைக்கிறார்கள். சுவாமி நாராயணன் கோவிலை பொறுத்தவரைக்கும் அதன் கட்டுமானத்துல பிரதமர் நரேந்திர மோடியின் செல்வாக்கும் உள்ளதுங்க. ஆனால் இதை அரசியல் வெற்றிக்காகவோ மத வெற்றிக்காகவோ பார்ப்பது தவறு. இந்தியாவில் சமீப காலமாகவே மதத்துடன் தொடர்புடைய எந்த விஷயமும் அரசியல் விவகாரமாக மாறிவிடுகிறது. ஆனால் அரபு நாடுகள்ல அப்படி கிடையாதுங்க. இங்கு மக்கள் வாழ்க்கையில மதங்கள் தாக்கம் செலுத்தினாலுமே அரசியல் விவகாரங்களிலும் அவை தாக்கம் செலுத்துவது கிடையாது. அரபு உலகமானது குறிப்பாக வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் நாடுகள் மாற்றமடைந்து வருகின்றது. அதே சமயம் இங்கு உள்ள இந்திய சமூகங்களும் மாறி வருகின்றன. இங்கு உள்ள இந்தியர்களும் அரபு நாடுகளுக்கு நல்ல வருமானம் மற்றும் வாழ்க்கையை தேடி வருகின்றனர். சில நேரங்களில் மேற்கு நாடுகளுக்கு சென்று அங்கேயே குடியுரிமை பெற்றவர்களுமே கூட நல்ல வருமானத்திற்காக அரபு நாடுகளுக்கு வருகிறார்கள். இந்தியர்கள் வளைகுடா நாடுகளில் பணம் சம்பாதித்து அதை இந்தியாவிற்கு அனுப்புவதால் பல குடும்பங்களுடைய வாழ்க்கையானது மாறிவிட்டது. குறிப்பாக கேரளா, ஆந்திரா, உத்தரப்பிரதேசம், பீகார் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த கிராமப்புறங்களில் உள்ள பலரது சமூக நிலையும் உயர்ந்து உள்ளது. வளைகுடா நாடுகளில் ஈட்டிய வருமானத்தை கொண்டு பலருமே பல்வேறு தொழில்களை இந்தியாவில் தொடங்கியுள்ளனர். லட்சக்கணக்கான தொழில்கள் கட்டமைக்கப்பட்டு உள்ளது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சமீப காலங்களில் இந்த பிராந்தியங்களில், அதாவது சமீப காலங்களாக இந்த பிராந்தியங்களில் காணப்படுகின்ற இந்தியர்களுடைய தரமும் உயர்ந்து உள்ளது. வளைகுடா நாடுகளில் அவர்கள் வெறும் ரியல் எஸ்டேட் திட்டங்களில் பணிபுரிபவர்கள் மட்டும் கிடையாதுங்க. மருத்துவர்கள், பொறியாளர்கள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய தலைவர்களாகவும் அவர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வளைகுடா நாடுகள் எண்ணெய் வளத்தை தாண்டி உயர் தொழில்நுட்பம் சார்ந்த பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியின் மூலமாக காஸ்மோபாலிடன் நகரங்களாக மாறி வருகின்றது. இந்த மாற்றம் கண்டிப்பாக இந்தியாவின் திறமையான தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. மத பிரச்சனைகளை தாண்டி வளைகுடா நாடுகள் மற்றும் இந்தியர்களுக்கு இடையில் நீண்ட காலமாகவே ஒரு பிணைப்பு உள்ளது. இது எதிர்காலத்தில் இன்னுமே வலுவடைய மட்டுமே செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதுல மற்றும் ஒரு விஷயம் என்னவென்றால், ஐக்கிய அரபு எமிரேட் சவுதி அரேபியாவில் இருந்து வேறுபட்டது. இரண்டு முக்கிய மசூதிகளை கொண்ட சவுதி அரேபியாவை போன்றதல்ல ஐக்கிய அரபு எமிரேட். சவுதி அரேபியா சமீப காலமாகவே நவீனமயமாக்கி வந்தாலுமே கூட அதன் தனி வழியை அது பின்பற்ற வேண்டியுள்ளது. இதற்கு அப்படியே மாறாக ஐக்கிய அரபு அமீரக சிறிய நாடாக இருந்தாலுமே கூட விமான போக்குவரத்தின் மையமாக மாறக்கூடிய முயற்சியில முன்னணியில் உள்ளது.
ஏற்றுமதி வணிக மாதிரிகளை உருவாக்குதல், உலகம் முழுவதிலும் உள்ள திறமையானவர்களை வரவேற்பது என ஒரு பாதையில் சென்று கொண்டு இருக்கிறது. பிறரின் நம்பிக்கைகள், தேவைகள் மற்றும் உணர்வுகளை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக இவை அனைத்துமே சாத்தியமாகும். இதற்கு உதாரணம் அபுதாபியில் உள்ள ஆபிரகாமின் குடும்பம் இல்லைங்க. இங்கு ஒரு மசூதி, தேவாலயம் மற்றும் ஒரு பிரார்த்தனை கூடம் ஆகிய மூன்றுமே இருக்கிறது. இந்த ஆபிரகாமிக் குடும்பம் என்பதன் அர்த்தமானது நம்பிக்கையில் வேற்றுமை ஆனாலுமே மனித நேயத்தில் ஒற்றுமை, ஒற்றுமையில் அமைதி என்பதாகும். அபுதாபி கோவில் அமைக்கக்கூடிய திட்டம் அறிவிக்கப்பட்ட போது செய்தி ஒன்று சமூக வலைத்தளங்கள்ல வைரலானது. அதுல துபாய் சேர்ந்த நபர் ஒருவர் எப்படி ஒரு கோவில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இந்தியர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும் என்று கேள்வி எழுப்பியிருந்தது. அதற்காக அந்த பதிவை நீக்கும் வரை அவர் பலரால் கேலி செய்யப்பட்டார். அபுதாபியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பிரம்மாண்டமான கோவிலானது ஐக்கிய அரபு அமீரகத்தின் விருந்தோம்பல் உணர்வை காட்டுகிறது. அதனால தான் இந்த கோவிலை அரசியல் வெற்றியாக பார்க்காமல் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளமாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இது பற்றிய உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.